ஆட்சி செய்தவர்கள். தமிழன் தான் வந்து தன்னுடைய அரசர்களை திட்டினா கூட கேட்டுட்டு போகக்கூடிய ஒரே மானமற்ற இனம் இந்தியாவுல இல்லைங்களா? அந்த சொல்லுவாங்கல்ல, ஊருக்கு இலட்சம் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்ட்டு, அந்த மாதிரி திராவிடத்துக்கு இலட்சம் தமிழ. அதனால எந்த வெக்கமானமுமே இல்லாம சோழர்கள் தான் இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வரலாற்றுல எடுத்து பாக்குறப்போ தமிழகத்துல முதன் முதலாக பிராமணர்களுக்கு பிரம்மதேயம் கொடுக்கப்பட்டதுங்கிறது களப்பிரர் ஆட்சி காலகட்டத்துல. களப்பிரனுடைய ஒரே கல்வெட்டான பூலாங்குறிச்சி கல்வெட்டுல தான் முதன் முதலாக பிரம்மதேயம்ங்கிற சொல்லே காணப்படுது. முதன் முதலாக பிராமணர்களுக்கு தானம் கொடுத்தவர்கள் களப்பிர அரசர்கள். இரண்டாவதாக தானம் கொடுத்தவர்கள் பல்லவர்கள். மூன்றாவதாக தானம் கொடுத்தவர்கள் சோழர்கள். நாலாவதாக தானம் கொடுத்தவர்கள் விஜயநகரை சேர்ந்தவர்கள். இந்த நாலு தானமும் ஒரே தானமான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. களப்பிரரோட கல்வெட்டுல என்ன சொல்றாங்கன்னா, பிரம்மதேயத்தை தானமாக வாங்கிய ஒரு பிராமணர் அந்த பிரம்மதேயத்தை அவர் விருப்பப்பட்டா விற்கலாம். இப்ப நீங்க வந்து ஒருத்தவருக்கு துணி இல்லைன்னு சொல்லி ஒரு துணியை தானம் போடுறீங்க. அவர் அந்த துணியை போயிட்டு நேரா மகாராஜாஸ்ல வித்துட்டு காசு வாங்கிட்டு திருப்பி துணி இல்லைன்னு நிக்கலாம் இல்லைங்களா? இது வந்து களப்பிரர் கால தானம். பல்லவர் காலத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீ தானமா நிலத்தை வாங்கிக்க, ஆனா நீ இதை விற்க முடியாது, அந்த நிலம் உனக்கு சொந்தம் தான், விற்கக்கூடிய உரிமை உனக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. அது பல்லவர் காலம். ஒரு நிலத்தை நீ உரிமையா வாங்குறல்ல, அந்த நிலத்துக்கு உனக்கு வரி விலக்குன்னு கொடுத்துருக்கோம்ல, அது ஒரு எட்டு வருஷத்துக்கு தான் கொடுப்போம். ஒன்பதாவது வருஷம் வந்தா நீ பாதி வரியை கட்டணும், பத்தாவது வருஷத்துல இருந்து முழு வரியை கட்டணும். இது போக நீ தானமா வச்சிருக்கக்கூடிய நிலம் வேற ஏதாவது பொதுப்பணிக்கு பயன்படும்னா அந்த நிலத்தை நாங்க திருப்பி எடுத்துப்போம், அந்த நிலம் முழுமையா உனக்கு சொந்தம் கிடையாது. இதுக்கு கரையோலை முறைன்னு சொல்லி தானமாக கொடுக்கப்பட்ட நிலத்தை கூட எட்டு வருஷத்துக்கு மேல வரி நீங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அதுதாங்க சோழர் கால தானம். அப்ப சோழர்கள் பிரம்மதேயம் என்ற முறையை உருவாக்கவில்லை, பிரம்மதேயம் என்ற முறையை ஊக்குவிக்கவில்லை. அதற்கு மாறாக பிரம்மதேயம் என்ற முறைக்கு என்ன அதிகாரம் இருந்ததோ அந்த அதிகாரத்தை குறைத்து காட்டியவர்கள் சோழர்கள். அப்ப சோழர்கள் வந்து பிரம்மதேயத்தினுடைய அதிகாரத்தை குறைச்சிட்டாங்க, நிலையா உனக்கு நிலம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நிலம் எப்பொழுது நிலையாக மாறியது என்று பார்க்க போனால், இதே தஞ்சாவூர்ல மகாமண்டலேஸ்வரன் திருமலைராயன் ஒரு அரசர், ஒரு அரசர்னு சொல்ல முடியாது, விஜயநகரத்தினுடைய ஒரு ஆட்சி பிரதிநிதி. அவர் காலகட்டத்தில் அவர் ஆட்சிக்கு வரப்ப என்ன பண்றாருன்னா, சோழர்கள் கொடுத்த கரையோலை நிலங்களை எல்லாம் வாங்கி அதை முழு பிரம்மதேயமாக மீண்டும் களப்பிரர் காலத்துல இந்த மாதிரி மாத்து கொடுத்தாங்கிற கல்வெட்டு நமக்கு தஞ்சாவூர்லயே இருக்கு. அப்போ பிராமணர்களுக்கு உண்மையாகவே நிலத்தை முழு உரிமையோடு தானமாக கொடுத்தவர்கள் உன் அப்பனும் பாட்டனும் முப்பாட்டனும் தான், நாங்க கொடுக்கல இல்லைங்களா? அப்ப எதுக்காக யாராவது வெக்கப்படணும் அவமானப்படணும்னா நீ வெக்கப்படு, நீ அவமானப்படு. வரலாற்றுல வந்து நீ காரி துப்புனா நான் மல்லாக்கப்படுத்து துப்பிக்க. தமிழ் நிலத்தில் துப்புவதற்கு உனக்கு அதிகாரமும் கிடையாது, உனக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. ம்? அப்ப இதெல்லாம் மறைச்சிட்டு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க நாங்க செப்பேடுகள் எடுத்து பார்த்தோம், செப்பேடுல என்ன சொல்லியிருக்குன்னா சோழர்கள் வந்து எங்களுக்கு இந்த தானத்தெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா சொல்றாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல ஒரு இருபத்தஞ்சாயிரம் செப் கல்வெட்டுக்கிட்ட நமக்கு கிடைக்குது. கல்வெட்டுகள் பெரும்பாலும் தமிழ் மொழியில தான் இருக்குது. கல்வெட்டை நீங்களும் நானும் படிக்க முடியும், படிச்சா புரியும். ஏன்னா நம்ம அப்பா பேசின மொழி, தாத்தா பேசின மொழி எல்லாமே இருக்கு. ஆனா செப்பேடுன்னு இருக்கு இல்லைங்களா, அது சமஸ்கிருதத்துல இருக்கும். இந்த செப்பேட்டை தமிழ்நாடு தொல்லியல் துறையும் சரி இந்திய தொல்லியலும் சரி உளுந்து புரண்டு படிப்பாங்க.
நீங்க கல்வெட்டியல் மற்றும் செப்பேட்டியல் துறைக்கு வேலைக்கு போகணும்னாலே உங்களுக்கு முதல் தகுதி வந்து சமஸ்கிருதம் தெரியுதான்னு கேட்பாங்க. இல்லைங்க சமஸ்கிருதம் எனக்கு தெரியாதுன்னா அப்ப நீங்க எம்ஏ படிச்சுட்டு வாங்கம்பாங்க. இல்லை என்னால் எம்ஏயும் படிக்க முடியாதுன்னா அவங்க கடைசியா சொல்லுவாங்க, சமஸ்கிருதத்துல உங்களுக்கு பரிச்சயம் இருக்குன்னு யாராவது சான்றிதழ் கொடுக்கணும்பாங்க. அந்த சான்றிதழ் வந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்துல தான் கொடுப்பாங்க. சமஸ்கிருதத்துல யாருக்குங்க பரிச்சயம் இருக்கும்? பொட்டி கடை நடத்துறவன் சமஸ்கிருதத்துல பேசி வியாபாரம் பண்றான். கோயில்ல மக்கள் இசையை பாடக்கூடியவங்க சமஸ்கிருதத்துல பாடியா வந்துட்டு இசையை ஊக்குவிக்கிறாங்க. அல்லது பல்கலைக்கழகங்கள்ல வணிகமோ பொருளாதாரமோ அறிவியலை படிக்கிறவன் சமஸ்கிருதம் படிக்க போறான்னா சமஸ்கிருதத்தை எந்த கூட்டம் படிக்கும் என்று சமஸ்கிருதத்துக்கு சான்றிதழ் வாங்கிட்டு வான்னு சொல்ற அந்த கூட்டத்துக்கு தெரியுமா தெரியாதா? இல்லைங்களா? அப்போ சமஸ்கிருதம் படிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா சிலர் மட்டும்தான் அந்த வேலைக்கு வர முடியும் சொல்றாங்க இல்லைங்களா? ஏன் தமிழர்கள் வந்து அந்த வேலைக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா, தமிழர்கள் வந்தால் இந்த இருபத்தஞ்சாயிரம் கல்வெட்டையும் படிப்பான், படிச்சுட்டு திராவிடம் சொல்றது தப்புன்னு சொல்லுவான். ஆனா தமிழர் அல்லாதவர்கள் தான் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆமாங்க சோழர்கள் எங்களுக்கு நிலம் கொடுத்தாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? சோழர்கள் நிஜமா நிலம் கொடுத்தாங்களா? இல்ல, சோழர்கள் அவருடைய நில உரிமையை பறிச்சாங்க. சோழர்கள் காலத்துல இவங்க உரிமையோட இருந்தாங்களா? இல்ல. சோழர்கள் காலத்தில் தான் இந்திய வரலாற்றில் மிக அதிகமாக பிராமணர்கள் சிறைகளிலே வைக்கப்பட்டார்கள். எழுதி வச்சுக்கோங்க. கோயிலுக்கு இன்னைக்கு நம்ம வந்து ஆடிட் பண்றாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, நிறுவனத்தை போய் சரிபார்க்கிறாங்களா, அந்த மாதிரி கோயில்களுக்கு பெருந்தர அதிகாரிகளை அனுப்பி கோயில்கள்ல ஊழல் நடந்திருந்தா அந்த பிராமணர்களுக்கு தண்டம், அதாவது அபராதம் விதிச்சு அந்த திரா அந்த பிராமணர்களை கோயிலிருந்து விலக்கி வச்சு பிராமணர்களுடைய சபையாக இருந்த மூலவருடைய சபைங்கிற சபையை அந்த கோயிலிருந்து கலைச்சிட்டு கோயிலுடைய நிர்வாகத்தை விவசாயம் செய்யக்கூடிய வேளாண் மக்களிடம் கொடுத்த ஆட்சி சோழர்களுடைய ஆட்சி.
யார் எடுத்துட்டு வராங்க புடி? யார் எடுத்துட்டு வராங்க புடி?
thanjavur பெரிய கோயிலை வேலை பார்த்தவர்கள் ஒரு மூணு பேர் பிராமணர்கள், நாலு பேர் வந்து தமிழ் ஓதுவார்கள், இந்த மாதிரி மூணு பேர் வந்துட்டு பிராமண ஓதுவார்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க ஆரியம் பாடியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கோயிலுடைய தலைமை பூசாரியாக இருந்தவர் பவனப்பிடாரர் என்ற தேவாரம் பாடக்கூடிய தமிழர். அந்த கோயிலை நிர்வாகம் செய்தது விவசாயம் செய்யக்கூடிய மக்களை கொண்ட அவையே தவிர பிராமணர்கள் அந்த கோயிலை நிர்வாகம் செய்யல. ஆனா பிராமணர்கள் இதெல்லாம் வெளில சொன்னா என்ன நினைப்பாங்கன்னா, ஓ நம்ம முன்னோர்களான சோழர்கள் பிராமணர் கோயிலிருந்து விலக்கி வச்சுட்டாங்களா, நமது முன்னோர்களான சோழர்கள் பிராமணர்களை சிறையில போட்டாங்களா, நமது முன்னோர்களான சோழர்கள் காலத்துல கோயில்ல திருடினாங்கன்னா அது எடை குறைப்புன்னு சொல்லாம திருட்டுன்னு சொன்னாங்களான்னு நமக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கு, ஐயோ அந்த உண்மையெல்லாம் வெளில தெரிஞ்சிருமான்னு. அப்போ இந்த பொட்டியை திறந்தா கபால்னு உதவி பண்ணுவான்ற மாதிரி திராவிடம் உள்ள வருது. வந்து என்ன சொல்றாங்கன்னா, சோழர் செப்பேட்டெல்லாம் நான் உன்கிட்டயே கொடுக்குறேன், நீயே உட்காந்து சங்கர மடத்துல படிச்சுட்டு என்ன வேணாலும் சொல்லு, அதை நாங்க தொல்லியல் துறை வச்சு பதிப்பிச்சு தரோம். இந்த பேக்கரி டீலிங்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை விட ஒரு கேவலமான ஒரு உடன்படிக்கை இது. அப்படி ஒரு உடன்படிக்கை போட்டு இந்த செப்பேடெல்லாம் எங்க போகுது அப்படின்னா காஞ்சி சங்கர மடத்துக்கு போகுது. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு செப்பேட்டு வாசகம் ஒண்ணு கிடைக்குது. அந்த வாசகம் வந்து பாத்தீங்கன்னா கரிகாலனோட, ஆதித்த கரிகாலனுடைய செப்பேட்டு வாசகம் கிடைக்குது. அந்த நூல்ல பத்தி அதை எழுதியிருக்கேன். அந்த செப்பேட்டு வாசகத்தை படிக்கிறப்ப சமஸ்கிருத வாசகத்துல என்ன வருதுன்னா, பிராமணர்களுக்கு எதிரியாகிய கரிகாலன் வருது.
நாகசாமிங்கிறது தமிழ்நாடு தொல்லியல் துறையினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் பதறி போயிடுறாரு, ஏன்னா பிராமணருக்கு எதிரியா சோழர்கள் இருக்கிறாங்களா, அதை என்ன பண்றதுன்ட்டு. உடனே அவர் வந்துட்டு சங்கர மடத்துக்கு எடுத்துட்டு போறாரு. இப்ப சங்கர மடத்துல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, சுக்கு மிளகு திப்பிலின்னு படிக்கூடாது தம்பி, சுக்குமி லக்குதி பிலின்னு படி அப்படின்றாரு. அதை பிரிச்சு படிச்சு பிராமணர்களுக்கு எதிரானவர்கள் சோழர்கள்ங்கிற அந்த செய்தி அப்படியே மாத்தி பிராமண எதிரிகளுக்கு எதிரானவர்கள் சோழருங்கிற மாதிரி மாத்தி சங்கர மடம் சொல்லுது. அதை அப்படியே கொண்டு வந்து நாகசாமி அவர்கள் பதிப்பிச்சுட்டு அவர் ஒரு நூலோட முன்னுரையில சொல்றாரு, எனக்கே சமஸ்கிருதம் தெரியலங்க, யாரு தொல்லியல் துறையோட தலைவர், எனக்கு சமஸ்கிருதம் தெரியலங்க, நான் போயிட்டு சங்கர மடத்துல கேட்டேன், சங்கராச்சாரியார் இப்படிதான் படிக்கணும்னு சொன்னாரு, நான் வந்து படிச்சேன்றாரு. இந்த மானங்கெட்ட பொழப்புக்கு எதுக்கு தொல்லியல் துறை உங்களுக்கு? வெக்கமா இல்ல, அவமானமா இல்ல? தமிழ்நாட்டு அரசு நடத்தக்கூடிய தமிழக தொல்லியல் துறையில வேலை பார்க்க வேண்டும் அப்படின்னா முதல் முறையாக பொதுவெளியில இந்த தகவல் வருது. பிரம்மதேயம் பத்தின முதல் குறிப்பு வந்துட்டு கிபி மூன்றாவது நூற்றாண்டை சேர்ந்த பிரகத்பலா வம்சத்தை சேர்ந்த ஒரு ஆவணத்துல தான் கிடைக்குது. அந்த ஆவணம் வந்துட்டு ஆந்திர மாநிலத்தில், அதாவது திராவிட ஆந்திரத்துல மசூலிப்பட்டினத்துல இருக்கக்கூடிய ஜெயவர்மன் அப்படிங்கிற அரசர் தானம் செய்யக்கூடிய குறிப்புல தான் நமக்கு கிடைக்குது. இந்த செய்தி வந்துட்டு department of modern Indian history துறை வெளியிட்ட ஜர்னல் ஆஃப் இந்தியன் ஹிஸ்டரிங்கிற நூல்ல தான் இருக்கு. அப்ப இதுல இருந்து நமக்கு தெரியக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, பிரம்மதேயம் என்ற முறையை முதன் முதலாக வட இந்தியாவில் இருக்குது. தென்னிந்தியாவிற்கு அந்த கேடுகெட்ட முறையை கொண்டு வந்தவர்கள் திராவிடர்கள். பிரம்மதேயம் என்ற முறையை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்தவர்கள் திராவிடர்கள். அந்த பிரம்மதேயம் என்ற விஷயம் வந்துட்டு களப்பிரர் காலத்துல இங்க வேறுவிட தொடங்குது. பல்லவர் காலத்துல பாத்தீங்கன்னா பல்லவர்கள் காலகட்டத்துல கொடுத்த பிரம்மதேயம்ங்கிறது முழுமையான பிரம்மதேயம் கிடையாது, நம்ம வாய்ப்பு இருக்கிறப்ப பேசுறோம். அதுக்கு பின்னாடி வர்றப்ப சோழர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த விஷயத்தை கட்டுப்படுத்தினார்கள். அதுதான் சோழர்களுடைய ஆட்சி. இவர்கள் திருப்பி திருப்பி செல்லக்கூடிய ஒரு பொய் என்னன்னா, சோழர் காலத்துல கிடைக்கக்கூடிய செப்பேட்டை வச்சுட்டு இந்த தானம் சோழர்களால செய்யப்பட்டதுன்றாங்கல்ல. செப்பேட்டில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, நான் வந்துட்டு ஒரு பிராமணருக்கு தானம் கொடுக்க போறேன். இப்ப என் பேர் என்னன்னா தானம் கொடுக்கிறவர் கிடையாது, என் பேர் விண்ணப்தி. ஏன்னா நான் வந்துட்டு ஒரு விவசாயிக்கு தானம் கொடுக்கறேன்னா அவன் என்ன பண்ணுவான், விவசாயம் பண்ணுவான். ஒரு பிராமணருக்கு நான் தானம் பண்றேன், அவருக்கு விவசாயம் பண்ண தெரியுமா? பிராமணர்களுக்கு விவசாயங்கிற சூத்திரரோட தொழில். அப்ப அவங்க விவசாயம் பண்ணவும் மாட்டாங்க, பண்ணவும் தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, நிலம் நான் தானமா கொடுக்குறப்போ நீங்க நிலதானம் மட்டும் கொடுத்தா பத்தாது, எங்களுக்கு சில ஆண்டுக்கு வந்து வரி கட்ட முடியாது, வரி விலக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்ப தானம் பண்ணக்கூடிய நீங்க அரசர்கிட்ட போய் விண்ணப்பம் போடுவீங்க, இந்த மாதிரி இந்த பிராமணருக்கு நான் வந்து தானம் கொடுக்குறேன், அவருக்கு விவசாயம் பண்ண தெரியாது, அதனால அவருக்கு வரி விலக்கு கொடுங்கன்ட்டு. அப்ப அந்த அரசர் வந்துட்டு சரி இத்தனை ஆண்டுக்கு வரி விலக்கு அல்லது நிரந்தரமாக வரி விலக்குன்னு அறிவிப்பார். அப்போ இந்த நிலதானத்துல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு பரஹஸ்தம், இன்னொன்னு சுயஹஸ்தம். சுயஹஸ்தம்னா அரசர் தானாக தானம் கொடுக்கிறது.
பரகஸ்தம்னா எவனோ ஒருத்தன் தானம் கொடுக்குறான், அவன் கிட்டக்க எப்பா இந்த வரிக்கான காசை நீயே கொடுத்துரு, அந்த பிராமணருக்கு நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு கொடுக்கறது வந்துட்டு பரகஸ்தம்னு பேரு. சோழர்கள் கொடுத்த தானம்ங்கிறது பரகஸ்தமா அல்லது சுயகஸ்தமான்னு தெரிஞ்சுக்கணும்னா சோழர்கள் தானாக தானம் கொடுத்தார்களா அல்லது விண்ணப்பித்து தானம் கொடுத்தார்களான்னு நீங்க செப்பேட்ல பார்த்தாலே தெரிஞ்சிடும். இங்க சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். சோழர் காலத்தில் கிடைக்கக்கூடிய முதலாவது செப்பேடு வந்துட்டு பராந்தக சோழனுடைய உதயேந்திரம் செப்பேடு. அதுல இருக்கக்கூடிய தானத்தை விண்ணப்பித்த அரசர் வந்துட்டு நக்கன் கணிச்சனான நக்கன் கணிச்சனான சோழ மூவேந்த வேளாண்கிற அரசு அதிகாரி. ஏழாவது செப்பேடு பெயர் வந்துட்டு பெரிய லேடன் செப்பேடு. இது பௌத்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கான தானம், ராஜராஜன் கொடுத்த ஆனைமங்கலம் செப்பேடுன்னு சொல்லுவாங்க. எட்டாவது செப்பேடான திருவாலங்காடு செப்பேடுல இருக்கிற இரண்டு தானங்கள்ல முதல் தானம் வந்து மகாதேவ பிடாரங்கிறதால விண்ணப்பிக்கப்பட்டது. ரெண்டாவது தானத்துல விண்ணப்பிச்சவர் பேரே இல்லை. எவ்வளவு நன்றி வச்சு பாருங்க. எவன் நிலத்தை கொடுத்தானோ. ஒன்பதாவது செப்பேடு கரந்தை செப்பேடு. இதுல இருக்கக்கூடிய தானம் வந்துட்டு ராஜேந்திர சோழன் அமைச்சரான ஜனாதன் அப்படிங்கிறதால விண்ணப்பிக்கப்பட்டது. பத்தாவது, பன்னெண்டாவது, பதினாலாவது, பதினஞ்சாவது, பதினாறாவது செப்பேடுகள் வந்து திருக்களர் செப்பேடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சிவன் கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட தானம், பிராமணர் கொடுக்கப்பட்ட தானம் இல்லை. பதிமூன்றாவதான செப்பேடு இருக்கு, அது நம்ம கணக்குல விட்டு போச்சு. அந்த செப்பேடு பாத்தீங்கன்னா எசால செப்பேடு. அது வந்துட்டு ராஜேந்திரன் குருவான சர்வசிவாச்சாரியால் விண்ணப்பிக்கப்பட்டது. இன்னொரு அது பதினொன்னாவது செப்பேடு. பதிமூணாவது செப்பேடு வந்து பாத்தீங்கன்னா சாரலா செப்பேடு. அந்த செப்பேடு ஆந்திராவுல இருக்கு. அப்ப செப்பேடுகள் சொல்லக்கூடிய தகவலின்படி சோழர்கள் பிராமணர்களுக்கு நிலதானம் கொடுக்கல. அடுத்தவர்கள் நிலதானம் கொடுக்க வரும்போது கூட பிராமணர்களுக்கு இந்த நிலதானத்தில் எட்டு ஆண்டுகளுக்கு தான் வந்து நாங்க வரி விலக்கு கொடுப்பேன், அதுக்கு பிறகு மரியாதையா அவங்களை வரி கட்ட சொல்லு அப்படின்னு சொன்னவர்கள் தான் சோழர்கள். இந்த தகவலை நாம் ஒவ்வொரு இடத்துலையும் பரப்ப வேண்டும். திராவிடர்கள் நம்ம கிட்டக்க வந்து எப்பெல்லாம் வந்து சோழர்கள் இதை பண்ணாங்க, பாண்டியர்கள் அதை பண்ணாங்க, சேரர்கள் இதை பண்ணாங்கன்னு சொன்னாலும் நமது முன்னோர்களே அவர்கள் குறை சொல்கிறார்கள், வயிற்றெரிச்சல்ல பேசுறாங்க, தனது முன்னோர்களை பற்றி வாயே திறக்காமல் அடுத்தவனுடைய முன்னோர்களை அவமானப்படுத்துகிறார்கள் என்ற வரலாற்று உணர்வு நமக்கு இருந்தால் மட்டும்தான் நமது வரலாற்றை நாம் காக்க முடியும். தமிழர்களே, ஒவ்வொரு ஒவ்வொரு மேடையிலும் சொல்லுங்கள், உங்கள் குழந்தைகளிடம் மறக்காமல் சொல்லுங்கள், தமிழகத்திற்கு நில திருட்டை அறிமுகப்படுத்தியது திராவிடம், வரலாற்று திருட்டை அறிமுக. ஆந்திராவுல ஸ்ரீ சிட்டின்னு ஒரு நகரம் வந்து உருவாக்குறாங்க. அந்த ஸ்ரீ சிட்டிக்கு முதலீடு பண்றதுக்கு எல்லாம் யோசிக்கிறப்போ அந்த ஸ்ரீ சிட்டில இருந்து ஒரு எண்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தை பரந்தூர்ல தமிழ்நாட்டுல இவங்க வந்து ஒரு விமான நிலையம் கட்டணும்னு சொல்றாங்க. மத்திய அரசாங்கம் சொல்லுது அந்த நிலத்தை தேர்ந்தெடுத்து தமிழக அரசு மத்திய அரசு தேர்ந்தெடுக்கலன்றாங்க. ஆந்திராவுல இவங்க சொந்தக்காரங்க ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு வரணும்னா விமானம் வேணும். அந்த விமான நிலையத்தை ஆந்திரால கட்ட முடியாது. அப்ப இருக்கிற தமிழ்நாடு மூணாவது ஆந்திரா கட்டுறாங்க. அப்படி கட்டக்கூடிய அந்த இடத்துல பாத்தீங்கன்னா விமான நிலையத்துக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலத்துல முப்பது சதவீதம் நிலங்கள், அதாவது ஐந்தாயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலங்கள் வந்துட்டு நீர்நிலைகள், ஐயாயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலம் நீர்நிலை. அது போக பாத்தீங்கன்னா கொற்றலை ஆற்றினுடைய ஒரு துவாரமா இருக்கு. ஒருவேளை சென்னையில நிறைய மழை பெய்யுதுன்னா அந்த நீர் வெளியேறக்கூடிய பகுதியா இருக்கக்கூடியது பரந்தூர் தான். இப்ப சென்னையில வெள்ளம் வந்தப்ப கூட நீங்க பரந்தூர்ல வந்துட்டு தண்ணீர் இருந்ததை பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மக்கள் விரோத சூழலியல் விரோத திட்டத்தை கண்டிச்சு பரந்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் ஆயிரம் நாட்களாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ஆயிரம் நாட்களாக. அப்ப தமிழ்நாட்டுல வந்துட்டு சோழர்கள் வந்து நிலத்தை திருடினாங்க, பாண்டியர்கள் நிலத்தை கொடுக்கலன்னு பேசக்கூடிய ஒரு கும்பல் இருக்குல்ல, மானங்கெட்ட கும்பல். அந்த கும்பலுக்கு வந்துட்டு சூடு சோரணம் இருந்துச்சுன்னா பரந்தூர்ல போராடக்கூடிய இந்த மக்களுக்காக போராடலாம்ல, பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நிலதானம் கொடுக்குதானா கொடுக்குது. எப்படி கொடுக்குதுன்னு உதாரணம் சொல்ற பாருங்க. மதுரையில வரிச்சியூருங்கிற பகுதியில முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கிறாரு. அவருக்கு துணை முதல்வர் அவர் வந்துட்டு ஒரு பட்டா கொடுக்குறாரு. அந்த பட்டால என்ன ஒரு பிரச்சனைன்னா, அந்த நிலம் ஏற்கனவே இன்னொருத்தர் பேர்ல இருக்கு. ஏப்ரல் ஏழாம் தேதி ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல வந்த செய்திங்க, ஒரு மாற்றுத்திறனாளி சொல்றாரு, நிலமே இல்லை எதுக்கு பட்டா கொடுத்தீங்க அப்படின்ட்டு. அப்போ இப்படி ஒரு தானத்தை வந்து சோழர்கள் கொடுக்கலங்க, நீங்க தான் கொடுத்தீங்க இல்லைங்களா? இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரியான தானங்களுக்கு தான் உங்களுடைய திராவிட வரலாறு பயன்படுமே தவிர, சோழர்கள் என்பவர்கள் நியாயமாக தானம் கொடுத்தார்கள், நேர்மையாக நிலதானம் கொடுத்தார்கள். இன்னும் சொல்கிறேன், இந்த தஞ்சாவூருங்கிற பகுதி வந்துட்டு சோழர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு பெரிய வயல் கிடையாது, மேய்ச்சல் நிலம். ஐயா வந்து இருக்கிறாங்க. தன் செய் ஆவூருடைய பொருள் வந்து ஐயா அவர்கள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இல்லைங்களா? அப்போ ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய நிலமாக இருந்த தஞ்சாவூர் இன்றைக்கு தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சதுரடி வயலும் சோழர்களால் உருவாக்கப்பட்டவை. தமிழ்நாட்டிலும் சோழர்கள் கொடுத்தது. தமிழ்நாட்டில் திருடப்பட்ட ஒவ்வொரு வயலும் ஒவ்வொரு நீர்நிலையும் ஒவ்வொரு மனையும் திராவிடர்கள் விட்டு கொடுத்தது. அப்போ தமிழ் நிலத்தினுடைய காவலர்களாக இருக்கக்கூடிய இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சோழரும் பல்லவரும் கட்டிய நீர்நிலைகள் இருந்தா தமிழ்நாடு முப்பது சதவீதம் பாசனத்தை பெறுது. முப்பது சதவீதம் பாசனம் இன்னைக்கும் உங்களுக்கு சோழர்களையும் பல்லவர்களாலையும் வருது. அதனால திராவிட ஆட்சி காலத்துல வந்த திட்டங்களால உங்களுக்கு முப்பது சதவீதத்துக்கு மேலான பாசனம் போயிட்டு அதான் நிலைமை. அதனால் மக்களே, நீங்கள் குடிக்கக்கூடியது தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய தண்ணீர் என்றால், நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தமிழ்நாட்டில் விளையக்கூடிய அரிசி என்றால், நீங்கள் இந்த மண்ணின் விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் கடமைப்பட்டவராக இருந்தால் நீங்கள் தமிழர்களாக இருங்கள் அல்லது தமிழர் அல்லாதவர்களாக இருங்கள். நீங்கள் தமிழ்நாட்டை காக்க செய்ய வேண்டிய கூடிய ஒரே ஒரு செய்தி என்னென்றால் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும், தமிழ்நிலத்தை காக்க வேண்டும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஐயா அவர்களுக்கு எனது மனம் நிறைந்த பாதம் பணிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
தோழருக்கு மிக்க நன்றி. தோழர் மன்னர் மன்னன் அப்படியே இல்லைங்க. ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய மனிதநேய மக்கள் மருத்துவர் ஐயா பாரதி செல்வன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த.